பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள் இந்த புத்தாண்டிற்கான முருகனின் அருள் வாக்கினை கேட்கலாம் வாருங்கள் முருகன் என்ற என் பெயர் இருக்கும் ஒரே காரணத்திற்காக இந்த காணொலியினை பார்க்க உள்ளே வந்து என் மீது நீ கொண்டுள்ள நம்பிக்கையினை உறுதி செய்த என் அன்பு பிள்ளையே இந்த புத்தாண்டில் உன் வாழ்க்கையினை உன் அப்பன் முருகன் மாற்றி காட்டப் போகின்றே கடைசியாக நீ என் ஆலயத்திற்கு வந்த நாளில் என்னை பார்த்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் கூறி வணங்கிக் கொண்டிருக்கின்ற போது உன்னை அறியாமலேயே நீ கண்ணீர் விட்டு அழுத பொழுது இந்த கந்தனின் கண்களிலும் கண்ணீர் பெருகியது அந்த நொடியே தீர்மானித்து விட்டேன் முதல் நாளிலேயே உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டேன் என்று உணர்த்தும்படியாக மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை உன் வீடு தேடி அனுப்பி வைக்கின்றேன் பெற்றுக்கொள் அன்று நீ அடைகின்ற சந்தோஷத்தின் வடிவில் இந்த சரவணனை காண்பாய் பிறக்கும் இந்த ஆண்டில் உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களை எல்லாம் முதலில் உன்னை விட்டு போக்க போகின்றேன் இந்த உன் நண்பர்கள் எல்லோரும் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்கள் கேவலமாக பேசினார்கள் உறவினர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய நீ ஒதுங்கி ஒதுங்கி சென்றாய் இவ்வளவு உள்ளவர்கள் கூட உன்னை சில நேரங்களில் நம்பவில்லை உன் ஊர் மக்கள் உன்னோடு வேலை பார்ப்பவர்கள் என அனைவரும் உன்னை அவமானப்படுத்தினார்கள் உன் அப்பனாகிய முருகன் கூறுகின்றேன் நீ அடைந்த அவமானங்கள் அனைத்தும் இந்த ஆறுமுகனின் வருகையால் அலறி அடித்து ஓட போகிறது உன் உறவினர்கள் மத்தியில் உன்னை உயர்த்தி காட்டப் போகின்றேன் நீ அவமானப்பட்டவர்கள் மத்தியிலேயே உன்னை கௌரவமாக வாழ வைக்கப் போகின்றேன் யார் யார் எல்லாம் உன்னை கேவலமாக பேசினார்களோ அவர்கள் எல்லாம் உன்னிடம் உதவி வேண்டி வரப்போகிறார்களா இல்லையா என்று பார் உன்னை வெறுத்து ஒதுக்கிய ஒவ்வொருவரும் உன்னுடைய நட்புக்காக இயங்குவார்கள் உன்னை தேடி வந்து பேசுவார்கள் சென்ற ஆண்டே வேலையை இழந்து இந்த ஆண்டு வரை வேலை கிடைக்காமல் நீ படும் கஷ்டத்தை பார்த்தேன் என் பிள்ளையே இந்த வருடம் துவங்கும் பொழுதே உனக்கு ஒரு நல்ல வேலையை அனுப்பி வைக்கப் போகின்றேன் மனமாற ஏற்றுக்கொள் உன்னுடைய வீட்டில் சுப காரியம் ஒன்றை நடத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டியுள்ளேன் இந்த ஆண்டு நிச்சயமாக வீட்டில் மங்கள இசையானது முழங்கியே தீரும் நீண்ட நாட்களாக நீ மனதில் ஒன்றை நினைத்து நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவேன் முருகா நாளுக்கு நாள் என்னுடைய அதிகரித்துக் கொண்டே செல்கின்றதே பிச்சை எடுக்கும் நிலையில் என்னை வைத்திருக்கின்றாயே இன்னும் நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகின்றேன் இப்படி ஒரு வாழ்க்கையினர் உன்னை வாழ்வதற்கு என்னுடைய உயிரை வேண்டும் என்றாலும் எடுத்துவிடு என்று உரிமையோடு நீ என்னை திட்டுவதையும் கேட்டேன் என் பிள்ளையே ஆண்டியாக நின்று ஆண்டிச்சாமி என்று பெயர் பெற்ற இந்த முருகன் இன்று எப்படி ராஜாவைப் போல இருக்கின்றேனோ அதே போல உன்னையும் உன் வாழ்க்கையிலே ராஜாவைப் போல மாற்றி அழகு பார்ப்பேன் இந்த ஒரே ஆண்டில் உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியினை தரப்போகின்றேன் செல்வம் உன்னுடைய வீட்டில் நிரம்பி வழிய போகிறது உன்னுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர போகின்றது இது உன் அப்பன் முருகனின் வாக்கு அவ்வப்போது என்னுடைய உடல் நலம் சரியில்லாமல் போகின்றதே முருகா பணமெல்லாம் மருத்துவமனைக்கு செல்கின்றதே நோய்வாய்ப்பட்டு நான் இருக்கின்ற இந்த நிலையினை கண்டு மனம் இறங்குவாய் என்று நீ கூறுவது கேட்கிறது இந்த முருகனின் திருநிற்றை சூடிய உனக்கும் உன்னுடைய குடும்பத்தினருக்கும் ஒரு நாளும் ஒரு கேடும் வராது உன்னுடைய நோய் நொடிகள் அனைத்திலும் இருந்து உன் அப்பன் முருகன் உனக்கு விடுதலை தருகின்றேன் பெற்றுக்கொள் உன்னுடைய மன போராட்டத்தை நீக்கி உனக்கு தெளிவு கலங்காதே ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி விரதம் இருந்து உன்னை காண வந்தேனே முருகா என்னை ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்கின்றாயே என் அன்பு பிள்ளையே ஐப்பசி விரதத்தில் நீ என்னிடம் எது எதுவெல்லாம் வேண்டும் என்று வேண்டினாயோ அவை அனைத்தையும் உனக்கு அள்ளி தருகின்றேன் பெற்றுக்கொள் என்னுடைய கோவிலுக்கு வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி கொண்ட போதிலும் வெற்றிவேல் முருகனுக்கு இன்றும் என் கண் முன்னே நிற்கின்றது நான் அதை மறக்கவில்லை எதிரி எங்கெங்கோ சென்று எனக்கு செய்வினை செய்கின்றார்களே வீட்டின் மீது கண் திருஷ்டி அதிகமாக கொண்டே செல்கிறது மாந்திரீக தாந்திரிக வேலைகளினால் குடும்பத்தில் ஒற்றுமையின்றி அனைவரும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கின்றோமே எப்பொழுது நீ எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தினை தரப்போகின்றாய் என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது என் பிள்ளையே வெற்றி வடிவேலன் என்னுடைய வெற்றி வேலினை உன்னுடைய வீட்டில் ஊன்ற போகின்றேன் என் வேலிலிருந்து வெளிப்படுகின்ற சக்தியானது மாந்திரீக தாந்திரீக வேலைகளையும் செய்வினை கோளார்களையும் முறியடி பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்த்து சண்டை சச்சரவுகள் எதுவுமின்றி இனி நிம்மதியாய் வாழ வைக்கும் உன்னுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள் வெள்ளி செவ்வாய் என்று விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் படித்து வழிபாடு செய் நிச்சயமாக உன் அப்பன் முருகன் உன்னை உயர்த்துவேன் கடந்த ஆண்டு நீ அடைந்த தோல்வியினை மையமாக கொண்டு நீயே உன்னை நான் தர்த்திரம் பிடித்தவன் பீடை பிடித்தவன் என்று மனதளவில் வெறுத்து விட்டாய் ஓம் சரவணபவாய நமக இப்பொழுதே அந்த நிலையினை மாற்றுகின்றேன் இனி நீ தொட்டதெல்லாம் வெற்றியில் தான் முடியும் நீ கை வைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நீ நினைத்தபடியே நிறைவேறும் கலங்காதே செய்கின்ற தொழிலில் விருத்தி இல்லை என்று நீ எண்ணுகின்றாய் உன்னுடைய தொழில் நிலையத்தை வந்து பார்த்தேன் இனி அதையும் மாற்றி தருவேன் தோல்வி நிலையில் சென்று கொண்டிருந்த உன்னுடைய தொழிலானது இன்று முதல் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கப் போகின்றது லாபத்தினை போகிறாய் உன் தொழிலில் உனக்கு படிப்படியான வளர்ச்சியினை தந்து உன்னை முதலிடத்தில் வைக்கப் போகிறேன் உன் அப்பனாகிய முருகன் என்னுடைய மூன்று மைல்களுள் ஒரு மைலினை கோடி சொரூபமாக்கி அதில் ஒன்றை உன் அனுப்பி வைக்கப் போகிறேன் இந்த மயில் வாகனின் அந்த மயிலானது எல்லா வேளையிலும் உனக்கு முன்பாக செல்லும் உனக்கு வெற்றியினை கொடுக்கும் உன்னோடு எப்பொழுதும் கூடவே இருக்கும் எல்லா செயல்பாடுகளிலும் உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கு வெற்றியினை ஏற்படுத்தி தரும் கலங்காதே ஆண்டு கணக்கில் திருமணத்திற்காக வரன் பார்க்கின்றோம் ஒரே ஒரு மனமாலையினை எடுத்து தருவதற்கு உனக்கு மனம் ஆள் மருகா என்று மனமுருகி வேண்டுகின்றாய் கவலையை விடு உன் அப்பன் முருகன் வந்துவிட்டேன் அழகான மனமாலையினை எடுத்து தருகி ேன் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள் ஏற்றதொரு வரணானது அதுவாகவே தேடி வரும் அதை நீ பயன்படுத்திக் கொள் பணத்திற்காக ஆசைப்பட்டு வரனை கழிக்காதே வருகின்ற வரனை ஏற்றுக்கொள் பணத்தை கொடுத்து அவர்களை கோடீஸ்வரராக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாகும் குழந்தை இல்லை என்று உன் முகத்தை பார்த்து ஏக்கத்தோடு நான் வேண்டி நிற்பது உன் கண்களுக்கு தெரியவில்லையா முருகா என்று நீ பதற்றத்தோடு கேட்பது புரிகிறது என் மகளே இந்த புத்தாண்டு உனக்கு தாய்மையினை வழங்கும் ஆண்டாக அமையப்போகிறது என்னை நம்பி சஷ்டி விரதம் இருந்தாயே குழந்தை வரம் வேண்டும் என்று வெறும் வயிற்றில் கிடந்து முருகா முருகா என்று மனமுருக மூச்சுக்கு ஒருமுறை கூறிக்கொண்டே இருந்தாயே உன்னுடைய வேண்டுதலை நிராகரிப்பேனோ நிச்சயமாக இந்த ஆண்டே உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் உன்னுடைய சாயிலாகவே உனக்கு ஒரு வாரிசு உருவாகும் இனிமேல் நீ இதற்காக கலங்கி அள தேவையில்லை கண்ணீரை கொள் என் மகளே இனி உன் வாழ்க்கையில் உனக்கு தோல்விக்கே இடமில்லை எதை எடுத்தாலும் வெற்றியில்தான் முடியும் கல்வி போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவாய் அரசாங்க வேலை பெறப்போகின்றாய் இந்த புத்தாண்டை நீ உன் காலம் என்று எண்ணிக்கொள் நூறு சதவிகிதம் உனக்கு சாதகமான ஆண்டாக இந்த புத்தாண்டு அமையப் போகின்றது உன் சங்கடங்கள் யாவும் இந்த சரவணனின் அருளால் அழிய போகின்றது குறைகள் யாவையும் தீர்த்து வைக்க குமரன் நான் வந்துவிட்டேன் வடிவேல் முருகன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டேன் இனி உன் வறுமைகள் எல்லாம் வந்த வழி தெரியாமல் சிதறி ஓடும் வரை நீ பட்டு வந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் பதில் கூட வருடமாக இந்த புது வருடம் உனக்கு இருக்க போகின்றது நீ யாருக்கும் தீங்கு செய்யாமல் உன்னுடைய வளர்ச்சியினால் ஆணவம் கொள்ளாமல் இருந்தால் அடுத்தவர்களுக்கு பாதிப்பு தராத நல்ல வாழ்க்கையினை நீ வாழ்ந்தால் உன்னுடைய அப்பன் முருகன் என்றும் உன்னோடு துணையாக நிற்பேன் உன்னை உயர்த்தி உச்சியில் வைத்து அழகு பார்ப்பேன்டா எப்பொழுதெல்லாம் உனக்கு மனக்கஷ்டம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை பார்க்க ஆலயத்திற்கு வா உன் குறைகளை என்னிடம் கூறிவிட்டு செல் என் அருகே அமர்ந்திருந்து உனக்கு தெரிந்த பாடல்களை பாடிய என்னுடைய மனதினை குளிரச் இந்த ஆண்டு முழுவதும் உன் அப்பன் முருகன் உன்னோடு கூட இருப்பேன் உன்னை காப்பாற்றி தருவேன் கலங்காதே வாழ்வில் சங்கடம் வருகின்ற வேளையில் நீ நினைவில் கொள்வதற்காக உனக்காக ஒன்றை கூறுகின்றேன் இதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனு கவலையில்லை இந்த வாசகத்தை எப்பொழுதும் உன் நினைவில் இருந்து அகற்றாதே நான் உன் அப்பன் முருகன் இருக்கின்றேன் இன்று முதல் உனக்கு வெற்றிதான் மகிழ்ச்சியோடு இந்த ஆண்டிற்குள் அடியெடுத்துவை என் பிள்ளையே உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் இந்த முருகனின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்ன அன்பர்களே முருகப்பெருமானின் அருள் வாக்கினை கேட்டீர்களா நம் அப்பன் முருகன் நம்மை ஒரு நாளும் தாழ விடமாட்டான் நமக்கு பக்க பலமாக நின்று வாழ வைப்பான் ஆறு முகம் வந்து என்றும் ஏறு முகம் வழங்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த புத்தாண்டிற்குள் காலடி எடுத்து வைப்போம் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரை நம் அப்பன் முருகனே கதி என்று நம்முடைய வாழ்க்கையினை அவன் கையில் ஒப்பு கொடுத்தோம் நம் அப்பன் முருகன் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டான் நம்மோடு கூட எப்பொழுதும் இருந்து நம்மை காத்து ரச்சிப்பான் இந்த புத்தாண்டு முதல் உங்கள் வாழ்க்கையானது வளமாக இருக்க அப்பன் வடிவேல் முருகனை மனமாற வேண்டி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க மேலும் பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி பண்ணுங்க மீண்டும் ஒரு பக்தி பரவசமூட்டும் தொகுப்போடு உங்களை சந்திக்க வரை காத்திருங்க பக்தி பசியோடு வணக்கம்